போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
அழகு வணக்கம்.
வணக்கம் பிருத்திவி.
இன்னைக்கு thiruparankundram அதை சுற்றி நடக்கக்கூடிய மத ரீதியான சர்ச்சைகள், அதற்கான பின்னணி அப்படிங்கிறது தினமும் வெவ்வேறு செய்திகளாக வந்துட்டு இருக்கு.
ம். ஆமா. ம். ஆமா.
அதில் இன்னைக்கு வந்திருக்க முக்கியமான செய்திகள் பற்றி பேசிடுவோம்.
ம். ம்.
அதே மாதிரி தவெக, அதில் வீடியோ கலாச்சாரம் தறிகெட்டு போயிட்டு இருக்கு.
ம்.
கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பெரிய ஒரு கலவரமான நிலையை தான் நம்ம பேச போகிறோம், அதையும் பார்த்துருவோம்.
ம்.
அதே மாதிரி மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் முதல்வர் ஆகிறதுக்காக துணை முதல்வராக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே செய்த ஒரு உயிர் பலி கொடுத்து வீட்டில் புதைச்சி அதுக்கான பில்லி சுனியெல்லாம் வச்சு செய்த சில திகில் சமாச்சாரங்கள்லாம் இப்போ வெளிவந்திருக்கு, அதையும் பேசிடலாம்.
ம். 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 ம்.
Welcome to sensation.
நீங்க சொன்னது போலயே பிருத்திவி, thiruparankundram என்பது ஒரு மத நல்லிணக்கத்திற்கு ஒரு அடையாளமா இருக்கக்கூடிய ஒரு குன்றுன்னு சொல்லலாம்.
ம் ஆமாம்.
அந்த அளவிற்கு அங்க இது நாள் வரைக்கும் வந்து எந்த விதமான மதவாத பிரச்சனைகள் எதுவுமே இல்லாம இருந்தது. நூற்றாண்டு காலமா அந்த நடைமுறை என்பது இருக்கு.
ம்
அதாவது கீழே முருகன் கோயில் இருக்கும், மேல வந்து காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கும், அதுக்கு மேல வந்து சிக்கந்தர் தர்கா இருக்கும்.
ம்
இந்த மாதிரி ஒரு மத நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய இடத்துல வந்து இப்போ வந்து இந்த விவகாரத்தை பாஜக கையில் எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களோட இந்த மதவாத பிரச்சனையின் காரணமாக தமிழகம் முழுக்கவே இந்த thiruparankundram விவகாரம் என்பது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது வரைக்கும் அமைதியா இருந்த அந்த இடம், இது வரைக்கும் அங்க வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம எல்லா மக்களும் ஒற்றுமையா கூடி வழிபட்ட இடத்துல வந்து எப்ப அந்த இடத்துல பாஜக உள்ள பூந்தாங்களோ அப்பவே வந்து இது பெரிய ஒரு பிரிவினைவாத பிரச்சாரமா மாறி இருக்கு. பிரிவினைவாத பிரச்சாரத்தை கையில் எடுத்து பாஜக காரங்கெல்லாம் ஒட்டுமொத்தமா ஹிந்து மக்களை ஒன்றிணைச்சு இது வந்து முருகன் கோயிலுக்கு சொந்தமான இடம் அப்படின்ற ஒரு வாதத்தை முன் வச்சு ஒரு மத கலவரத்தை உண்டு பண்றதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் thiruparankundramத்துல.
ஆமாம். இதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம மதுரை நிருபர் அவர் வந்து பப்ளிக் பைட் அந்த மக்கள்கிட்ட போய் ஒப்பீனியன் கேட்குறாரு.
ம். ஆமா.
அவங்க எல்லாரும் ஒரே விதமான பதில் தான் சொல்கிறாங்க.
ம்.
குறிப்பாக அந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட, அதுவும் இந்து மக்களாக பார்த்து கேட்குறாரு. ஏன்னா அங்கே இந்துக்கள் தானே, இந்துக்களுக்காக நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே இந்து அமைப்பை சேர்ந்தவங்க வந்திருக்காங்க.
ம். ம். ஆமா. ம். ம்.
அப்போ அவங்கள்ட்டே கேட்கலாம், குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கிற மக்கள்கிட்டே கேட்கலான்னு கேட்குறாரு. அப்போ அவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு சிக்கந்தரும் தெய்வம் தான், முருகனும் தெய்வம் தான், விஸ்வநாதரும் தெய்வம் தான்.
ஆமா, முருகனும் தெய்வம் தான். ம்.
எங்களுக்கு நாங்கள் தூங்கி எழுஞ்சோம்னாலே மலையில் இருக்கக்கூடிய இந்த சாமிகளை தினமும் கும்பிட்டு தாங்க எந்திரிக்கிறோம்.
ம். ம்.
இதில் வெளியிலேருந்து வரக்கூடிய ஆட்கள் தான் வந்து அரசியல் பண்ணுறாங்க, அவங்க லாபத்துக்காக தான் இங்கே மத வெறியை தூண்டி விடுறாங்க.
ம். ம்.
இங்கே ஒன்றுமே இல்லை, இந்த தெருவில் நான் இந்து, மற்ற எல்லாருமே முஸ்லீம் தான்.
ம்.
நீங்கள் பாருங்கள், எங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது, நாங்கள் இங்கே மாமா மச்சானா தாயா புள்ளையா தான் பழகிட்டு வரோம், உங்களோட வன்ம அரசியல் இங்கே எடுபடாது அப்படிங்கிற வகையில் வலுவான பதிலை கொடுக்குறாங்க.
ஆமா. ம். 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 ஆமா.
அது ஏற்கனவே எல்லாம் சொன்னபடி ஒரே மலையில இருந்தாலும் பாதை பொதுவானதா இருக்கும்.
ம்.
இந்த சைடில் சிக்கந்தர் மலை போகும், இந்த சைடில் ஆமா, அதில் தான் அவங்க சர்ச்சையை கிளப்புறாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் பாதை பிரியும் இல்லையா அதுக்கப்புறம்.
இதுக்கு முன்னாடி உங்கள் ஊர் எப்படி இருந்துச்சு thiruparankundram?
எப்பயும் தள்ளி இல்லாமல் கரெக்டாக தான் இருந்துச்சு.
ஆ ஆ
இப்போ தான் அப்படி வந்துருக்கு. அது மேலே வந்து அந்த இதில் கார்த்திகை தீபம் ஏற்றிருக்காங்க. ஆரம்ப பெரியவங்க சொல்கிறாங்க.
சரி சரி.
ஆள் அவங்க கடாலாம் வெட்டி இருந்திருக்காங்க.
ஆ ஆ
அவங்க கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி வந்து கடா வெட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்றாங்க.
இவங்க மாற்றி சொல்கிறாங்கிறாங்க.
ம்.
நீங்கள் மக்கள் வந்து எல்லாம் ஒற்றுமையாக இருக்கீங்களா இல்லை பிரச்சனையாக இருக்கா?
எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம்.
ஒற்றுமையாக இருக்கு. உங்கள் பேர்?
ம். என் பேர் மாரிமுத்து.
ஆ நீங்கள் இந்த மாதிரி தர்காக்கெல்லாம் அதில் ஏறி போயிருக்கீங்களா?
நான் சின்ன பிள்ளையில போயிருக்கேன். இப்போல்லாம் போக முடியாது, கால் வலிக்கு ஏற முடியாது இப்போல்லாம்.
ம். ஆ ஆ ஆ அங்கே வந்து பிள்ளைகளுக்கு உடம்பு இல்லைன்னா அங்கே போய் மந்திரிப்பாங்களா?
சின்ன பிள்ளையில போயிருக்கேன். ஆமாம் சார், வந்திருப்பாங்க, படுத்து எழுந்திரிச்சு வருவாங்க. வேலைக்கெல்லாம் போனால் போவாங்க, போய் படுத்து எழுந்திரிச்சு வெள்ளிக்கிழமை ஆள் வருவாங்க.
அதில் இந்துக்களும் போயிருக்காங்க.
எல்லாம் போயிருக்கேன்.
நீங்கள் போயிருக்கீங்களா?
நான் போயிருக்கேன் சின்ன பிள்ளையில.
நீங்களா? ஆ
அப்போ படிச்ச மந்திரிப்பாங்க பள்ளிவாசலில் போய்
பள்ளிவாசல் மந்திரிச்சிருக்கீங்க. ஏன் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சண்டையெல்லாம் வந்திருக்கா? பிரச்சனை?
சண்டையெல்லாம் வந்ததில்லை, இது நாள் வரையும் வந்ததில்லை.
ஆ
அவங்க நல்லா தான் பேசுவாங்க, அவங்க நல்லா தான் பேசுவாங்க. இது நாள் வரையும் சண்டை தள்ளின்னு யாரும் சொன்னதில்லை பாவம்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ ஏன் இப்படி சண்டை பிரச்சனை வருது?
ஆமாம், அவர் மாமான்னு தான் சொல்லுவாங்க நம்மளை, நம்ம மாப்பிள்ளைன்னு சொல்லுவான். ஏன்னா திடீர்னு தெரியல, எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்காங்க.
ஊர் மக்கள்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கீங்க,
இந்த எல்லாம் பாதி தெருவில் அவங்க இருக்காங்க, அங்கே இருக்காங்க. அதனால தள்ளி நின்று யாரும் சொன்னதில்லை பாவம்.
எந்த பிரச்சனையும் இல்லை. ஆ ஒன்று மண்ணாக தான் இருக்கீங்க.
அவங்க
நீங்கள் thiruparankundram உங்கள் மலை கீழே தான் உங்கள் வீடா?
அவங்க வீடு அங்கிட்டு இருக்கு.
எங்கிட்டு இருக்கு. ஆ இதான் மலை என்ன?
உங்கள் பேர்? மாரிமுத்து.
ஆ.
மாரிமுத்து.
ஆமா.
அது கடந்த மாதம் கந்தூரி விழாவில் ஆடு சேவல் இதெல்லாம் பலி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால தான் அந்த பிரச்சனையே வருது.
இல்ல, இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நீங்க சொன்னது போல மாமிசம் எல்லாம் பலி கொடுத்ததும் தர்கால தான் பலி கொடுத்தாங்க.
ம்.
யாருமே வந்து அங்க இருக்கக்கூடிய கோயில்ல போய் பலி கொடுக்கல.
ஆமாம்.
தர்கால இருக்கக்கூடிய நடைமுறை வந்து அங்க மாமிசம் பலி கொடுக்குறாங்க. அந்த கந்தூரி விழால பலி கொடுக்குறது எல்லாமே காலங்காலமா எடுக்கிற நடைமுறை மட்டும்தான்.
ம்.
அந்த நடைமுறையை தான் தொடர்ந்து அந்த மக்கள் வந்து அங்க பின்பற்றிட்டு வராங்களே தவிர, நீங்க சொன்னது போல அங்க இருக்கக்கூடிய அங்க வசிப்பாங்க இல்லையா மக்கள், அவங்களுக்குள்ள எந்த விதமான வேற்றுப்பாடும் எதுவுமே கிடையாது.
ஆமாம்.
எந்த விதமான வன்மமோ எந்த விதமான ஒரு காழ்ப்புணர்ச்சி எதுவுமே கிடையாது. எல்லாம் சேர்ந்து தான் இந்த கோவில்ல வந்து வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த டைம்ல தான் வந்து அந்த இடத்துல மாமிசம் கொண்டு போறாங்க, நீங்க வந்து சமைச்சு கொண்டு வாங்க, ஆனா அங்க வந்து நீங்க மாமிசத்தை பலி கொடுக்காதீங்க, அங்க வந்து மிருகங்களை பலி கொடுக்காதீங்க அப்படின்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்த பாஜக இப்ப வந்து ஒட்டுமொத்தமா, அதாவது எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, சமீபத்துல சிபிஎம் தலைவர் ஒருத்தர் என்ன கருத்து சொன்னார் அப்படின்னா, இந்த thiruparankundram த்தை அடுத்த அயோத்தியாவா மாத்துறதுக்கு பாஜக எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு வராங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிருந்தார்.
இது ஒரு முக்கியமான செய்தி, முக்கியமான பார்வை.
ஆனா இது பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்கு. ஏன்னா இது வரைக்குமே ஒரு எந்த விதமான பிரச்சனை இல்லாம எல்லாருமே ஒற்றுமையா வாழ்ந்து வந்துட்டு இருந்த ஒரு இடத்துல வந்து பாஜக உள்ள போந்து திடீர்னு வந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை முன் வச்சு கலவரத்தை தூண்டும் விதமா பேசுற பேச்சுக்கள் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கும்.
ம்.
ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகுது.
ஆமாம்.
தேர்தல் வர சமயத்துல ஏதோ ஒரு வகையான ஒரு கலவரத்தை மூட்டி ஏதோ ஒரு வகையான டைவர்ஷனை மக்கள்கிட்ட கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ரீதியில செயல்படும் போது இந்த ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்து அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய அமைதியை குலைக்கும் விதமா பாஜக செயல்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு தான் எதிர்கட்சிகளையும் தாண்டி அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் குற்றச்சாட்டும் இருக்கு.
ம். ஆமா, அவங்க ரொம்ப விகரசா அதை எதிர்க்கிறாங்க. இது தேவையே இல்லைங்க எங்களுக்கு, நாங்கள் ஒண்ணு மண்ணா இருக்கிறோம்.
ம். ஆமா. இதுக்கான தேவை என்ன இருக்கு?
ஆமா,
இப்போ பாஜக வந்து என்ன சொல்றாங்க, ஹிந்து மக்களோட உணர்ச்சி எங்க புண்படுது, எங்களோட உணர்ச்சியை வந்து மதிக்கணும் அப்படின்ற ஒரு கோஷத்தை முன்வைக்கிறாங்க இல்லையா? ஆனா அதுக்கான தேவை என்ன இருக்கு?
என்ன இருக்கு?
யாருமே இங்க மறுக்கலையே.
ஆமா,
ஹிந்து மக்கள் முருகர் கோயிலுக்கு போறாங்க.
அவங்க என்ன சொல்றாங்க, முருகர் கோவில் மட்டும் இல்லாமல் நாங்கள் தர்காவுக்கு அடிக்கடி போவோம், அங்கே போய் நாங்கள் மந்திரிச்சுப்போம், அங்கே புள்ளைக்குட்டிக்கு உடம்பு இல்லைன்னா அதை பார்த்துப்போம், வியாழக்கிழமை அங்கே படுத்து தூங்கிட்டு வருவோம், அதெல்லாம் எங்களுக்கு சரியாகும்.
ம். ஆமா. ம். ஆமா.
இன்னொரு இந்து சொல்றாரு, நான் வந்து அங்கே தான் வந்து நாங்கள் இறைச்சி கடை வச்சுருக்கேன், மேலே தான் நான் எல்லாம் பண்ணுவேன், கோவிலில் தான் தர்காவில் தான் நான் வேலை பார்க்குறேங்க வகையில் அவர் சொல்கிறார்.
ம். ம். ம்.
அவர் வீட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா தாமரை சிம்பிள் இருக்குது.
ஆமா. ம்.
ஆனால் அவர் சொல்கிறாரு, இந்த பிரச்சனை காரணமே மோடி ஆட்சிக்கு வந்த அப்புறம் தான் நடக்குது அப்படிங்கிற வகையிலலாம் நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்.
ம். ஆமா.
அவங்க வந்து எனக்கு மதம்ங்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எல்லாமே கடவுள் தான் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நிலைப்பாடாக இருக்குது.
ம். இல்ல, அந்த புரிதல் வந்து இவங்களுக்கு இல்லாம இருக்க போய் தான் வருத்தமா இருக்கு.
ம்.
ஏன்னா அந்த ஒரு அடிப்படை புரிதல் என்பது, ஏன்னா இது வந்து பேசிக்கா தமிழ்நாடு.
ஆமாம்.
தமிழ்நாட்டுல என்னதான் நீங்க மதவாத பிரச்சனையை கொண்டு வந்தாலும் பாஜகவால இங்க இருக்கக்கூடிய ஒற்றுமையை வந்து உடைக்கவே முடியாது.
ம்.
மக்களோட ஒற்றுமை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு சமூக நீதிமன்றம் அப்படின்ற ஒரு போர்வையில பார்க்கும்போது பாஜக எந்த விதமான பிரச்சாரத்தை, எந்த விதமான மதவாத தூண்டுதல்களையும் பண்ணாலுமே இங்க இருக்கக்கூடிய ஒற்றுமை வந்து எப்பவுமே உடைக்க முடியாது அப்படின்ற கருத்தை தான் மக்கள் சொல்லிட்டு வராங்க.
இதில் ஆமாம், இதில் இன்னொரு செய்தி என்னென்னா, இப்போ போராடுறதுக்காக நிறைய பேர் வந்தாங்க இல்லையா, தலைவர்கள், மதுரையில் இருக்கிற சீனிவாசன், அது மாதிரி இங்கேருந்து சிவகங்கையில் பண்ணை வீட்டிலேருந்து கிளம்பி வந்தார் எச் ராஜா, வேலோடு வந்தார், வாசல்லே பிடிச்சி உள்ளே உட்காருங்க சார்னு வீட்டு காவல் வச்சுட்டாங்க.
ம். ஆமா. ம். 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 ஆமா.
இது மாதிரி நிறைய பேர் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாலும் இந்த போராட்டம் எப்படி நடக்குது அப்படின்னா, நிறைய பேர் ஊடுருவி இருக்காங்க.
ம். ம்.
எப்படின்னா மாறு வேஷத்தில், என்ன மாறு வேஷம் போட்டு வந்தாங்கன்னா பக்தர்கள் மாதிரி உள்ளே வர்றது.
ம். ம்.
பக்தர்களை போலீஸார் தடுக்கலை, பக்தர்கள் வரலாங்கிற அடிப்படையில் பக்தர்களாக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்து இங்கே ஒருங்கிணைஞ்சு இஸ்லாமியர்களுக்கு எதிரான முழக்கங்களும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான போராட்டங்களையும் முன்னெடுத்தாங்க அப்படிங்கிறதான் நேற்று நடந்த சம்பவத்தினுடைய செய்தியாக இருக்கு.
தடுக்கல. ம். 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 இதுல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிருத்திவி, thiruparankundram மட்டும் கிடையாது.
ம்.
இந்த மாதிரி பல கோவில்கள் இந்த மத அமைதிக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களோட ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டா பல கோவில்கள் இருக்கு.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், thiruparankundram வந்து மதுரை மாவட்டத்தில் இருக்கு. மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்துல பிரான்மலை அப்படின்ற மலை இருக்கு.
ம். ஆமாம்.
அந்த மலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கோவில் இருக்கும், விநாயகர் கோவில் இருக்கும், அதுக்கு பக்கத்துலேயே தர்கா இருக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி பல இடங்களை வந்து நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி மத ரீதியா வேற்றுமை வந்து மக்கள் இடத்துல கிடையவே கிடையாது.
ஆமாம் ஆமாம். இப்போ நாகப்பட்டினத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்ச்சுக்கும் வேளாங்கண்ணிக்கும் போவாங்க, தர்காவுக்கும் போவாங்க, தஞ்சாவூர் திருவாரூர் கோவிலுக்கும் போவாங்க, எல்லாம் ஒன்று தானே.
இப்போ போவாங்க. ஆமா. ஆமா. எல்லாம் ஒண்ணுதான். இப்போ தமிழக மக்களை பொறுத்த அளவுக்கும் ஒரே மத கோவில்ல 3 மதத்தினரும் போக முடியும்.
ம்.
இப்போ நீங்க சொன்னது போல வேளாங்கண்ணிக்கு இப்போ நம்மளே வந்து ஹிந்துவா வந்து வேளாங்கண்ணிக்குள்ள போகலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கிற மண்ணில் வந்து பாஜகவோட விஷமத்தனமான பிரச்சாரத்தை முன்வைத்து வைக்கும் போது தான் அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து வேரோட வெறுக்கிறாங்க. அதை இல்லைன்னா நீங்க என்ன பண்ணாலும் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் இடத்துல இருக்கக்கூடிய ஒற்றுமையை வந்து உடைக்கவே முடியாது பாஜகவால.
ம்.
பாஜக மட்டும் இல்ல, எத்தனை RSS வந்தாலும் பாஜக காரங்க வந்தாலும் ஹிந்துத்துவ அமைப்பினர் எத்தனை பேர் வந்தாலும் இங்க இருக்கக்கூடிய ஒற்றுமையும் இங்க இருக்கக்கூடிய அமைதியும் வந்து சீர்குலைக்க முடியாது அப்படின்ற கருத்தை தான் மதுரை மக்களை தாண்டி தமிழக மக்களும் முன் வச்சுட்டு வராங்க. இப்போ
ம். இன்னொரு பிரச்சனை என்னென்னா, தமிழக வெற்றி கழகம் இது எப்போ ஒரு நிர்வாகிகளை நியமிச்சாரோ அப்போலேருந்து வெடிச்சு கிளம்பிட்டே இருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை.
ஆமா. ம்.
தேனியோட தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய லெஃப்ட் பாண்டி, அவரும் இன்னொரு அதே தேனியோடைய மேற்கோ வடக்கோ அந்த பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பிரகாஷ், இந்த ரெண்டு பேர் சேர்ந்துட்டு தான் அங்கே பெரிய அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வகையில் சத்யா நந்தகுமார் அப்படின்னு ஒரு பொண்ணு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க.
லெஃப்ட் பாண்டி. ம். ம். ம்.
அதுக்கு முன்னாடி லெஃப்ட் பாண்டி பேசினா ஆபாசமான ஒரு சில வீடியோக்கள்லாம் வெளியானுச்சு, ரொம்ப மோசமாக பேசியிருந்தாரு, அந்த வீடியோலாம் வெளியானுச்சு.
ம். ம்.
இவங்க எனக்கு பொறுப்பு தர மாட்டேங்கிறாங்க, என்னை பற்றி ஒன்று கிடக்கு ஒன்று மேலே சொல்லி தப்பு தப்பாக சொல்லி என்னை தவறான முறையில் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, அதனால எனக்கு இந்த பதவியில் இருக்க விட மாட்டேங்கிறாங்க, நெருக்கடி இருக்குது அப்படிங்கிற வகையில் அந்த பொண்ணு வெளியிட்டிருந்தாங்க இல்லையா.
ம். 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 ம்.
அந்த வீடியோவோட பரபரப்பு அடங்குறதுக்குள்ளேயே இன்னைக்கு ஆரணியை சேர்ந்த ஹரீஷ்ங்கிற ஒரு நிர்வாகி அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு தாவேக்கால.
ம். ஆ.
அவர் ரொம்ப வருஷமா, ஆமாம், இது என்னன்னே புரியல.
டெய்லி ஒவ்வொரு வீடியோ வருது போலயே அப்போ. ஆ.
ஏன்னா இப்போதான் ஆதவர்ஜுனா உள்ளே போனார், அதனால வெடிச்சு கிளம்புறாங்களா இல்லை என்னன்னு தெரியல.
ம்.
ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, 12 வருஷமா நான் விஜய்க்காக உழைச்சிட்டு இருக்கேன், இயக்கத்துலேருந்து நான் இருக்கேன் இப்போ கட்சி வரைக்கும், ஆனால் எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை.
ம். ம். ம்.
அதிமுகலேருந்து 3 வருஷம் முன்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் பொறுப்பு போட்டு தர்றாங்க.
ம்.
இது வந்து மோசமான ஒரு அரசியல் இங்கே போயிட்டு இருக்கு.
ம்.
இங்கே வந்து விஜய் அண்ணா வந்து 100% ஆனந்த் சாரை நம்புறாரு, ஆனால் ஆனந்த் சார் வந்து ரொம்ப மோசமான முறையில் நடந்துக்கிறாரு, அவர் முன்னாடி ஒரு மாதிரி நடிக்கிறாரு, அவர் இல்லைன்னா வேற ஒரு முகத்தை காட்டுறாரு.
ம். நடந்துக்கிறாரு. ம்.
இந்த கட்சியில் பொறுப்பு வாங்கினா 3 இது முக்கியம், மொதல் விஷயம் பணம், அடுத்து ஜாதி, மூணாவது விசுவாசம் அப்படிங்கிறாரு.
ம். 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 ம்.
ஓ, விசுவாசம் இருந்தால் கொடுத்துறது நல்லது தானே அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள அவர் அடுத்து என்ன சொல்றாருன்னா, விசுவாசம் இருக்கணும் யாருக்குன்னா விஜய் கிடையாது, ஆனந்த் சாருக்கு யார் விசுவாசமா இருக்காங்களோ அவங்களுக்கான பதவி ரொம்ப சீக்கிரம் தரப்படுது.
ம். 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 இல்ல, விசுவாசம் வந்து 3வது தானே வருது.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் 2 பணம் ஜாதி தானே பாக்குறாங்க.
அதுவும் பாருங்க, விஜய்க்கு எதிரான படம் விசுவாசம், தளபதி, இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பிரச்சனை போயிட்டுருக்கு.
ம். ம். ம்.
இது வந்து வேணும்னே அவங்க பண்ணுறாங்க, இது வந்து இந்த கட்சியில் இப்படி ஒரு நிலைமை தான் போயிட்டுருக்குன்னு பட்டவர்த்தனமாக அந்த வீடியோவில் பேசி வெளியிட்டிருக்காரு.
ம். ம்.
இதெல்லாம் எங்கேருந்து அந்த பிரச்சனை வருது அப்படின்னா, நேற்று வந்து நிர்மல்குமாருக்கு பதவியை உள்ளே வச்சுட்டு வெளில வாங்கன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க.
ம். ம்.
நேற்று வந்து ஆதவர்ஜனாவை உடனே அழைச்சிட்டு போய் உடனே ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. அப்போ இதெல்லாம் வாரிசு அரசியலில் வராதா? இதெல்லாம் திடீர்னு வந்து உங்களுக்கு பதவி கொடுக்கறது இத்தனை வருஷம் காலமாக அந்த கட்சிக்காகவும் விஜய்க்காகவும் அந்த இயக்கத்துக்காகவும் உழைச்சவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நீதியா அப்படிங்கிற கேள்வியை பொதுவெளியில் எழுந்துச்சு.
ம். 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 ம்.
இப்போ கட்சிக்குள்ளேயே அது சலசலப்பு ஏற்படுத்தி பெரிய அளவில் கலையபுரமாக மாற்றிக்கிட்டு இருக்கு.
மாறி இருக்கு. ஆமா. இப்போ இன்னொரு பக்கம் பிருத்திவி, நம்ம thiruparankundram பேசணும் இல்லையா?
ம்
இப்போ தமிழகத்துல எப்படியாச்சும் வந்து இங்க இருக்கக்கூடிய அமைதியை வந்து சீர்குலைச்சிடணும், அமைதிக்கு எதிராக பிரச்சாரத்தை முன்னெடுத்து பண்ணணும் அப்படின்ற குறிக்கோளோட பாஜக செயல்படுறதா எதிர்கட்சிகளும் குற்றம் சாட்டிட்டு வராங்க.
ம்
இப்போ இன்னொரு ஒரு முரண் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி திட்டங்களை தான் பாஜக கையில் எடுத்து டெல்லியில பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஆக்சுவலா டெல்லியில வந்து ஆம் ஆத்மி அப்படிதான் பண்றாங்க, காங்கிரஸ் அப்படிதான் பண்றாங்க.
அது எப்படின்னா, தமிழ்நாட்டு கொடுக்குறப்ப அது இலவச திட்டம் ஃப்ரீபீஸ், அவங்க கொடுக்குறப்ப சமூக நீதி திட்டம்.
ஆமா ஆமா, சமூக நீதி திட்டம் அப்படி மாறிடுது. அதுவும் எப்படி போயிருக்காங்க அப்படின்னா, அந்த 3 கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய பெரிய போட்டியை அங்க இருக்கக்கூடிய பெண்களை வந்து எப்படி கவரலாம் அப்படின்ற போட்டி வந்து அந்த 3 கட்சிகளுக்கு இருக்கு.
ஆமாம்.
அதனாலதான் 3 கட்சிகளும் மாறி மாறி தமிழகத்தில் அறிவிச்ச மாதிரி பெண்களுக்கு மாதம் இவ்வளவு தொகை கொடுப்போம் அப்படின்ற வாக்குறுதியெல்லாம் கொடுத்துட்டே வந்தாங்க இல்லையா? இப்போ ஒரு பக்கம் பாஜகவோட இது என்னவா இருக்கு அப்படின்னா, அதுவும் ஹச்ராஜ் என்ன சொன்னார் அப்படின்னா, இங்க வந்து தலிபான் மாடல் ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ம்
ஆனா இங்க முன் வச்ச சமூக நீதி திட்டங்கள் எடுத்துட்டு போய் தான் நீங்க வந்து டெல்லியில பிரச்சாரமா வைக்கிறீங்க. பெண்
ஹெச்ராஜா சொன்னால் சரியாக தானே இருக்கும், அவர் தான் அறிஞராச்சு, சீமானே சொல்கிறாரு. அப்புறம்
ஆமா ஆமா, சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் அறிஞர், ஆனா தமிழக மக்கள் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கே தெரியும்.
ம்
ஆனா அந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை ஹெச் ராஜா முன் வச்சு வைக்கும் போது அந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய, அந்த அரசாங்கம் இங்க தமிழகத்துல அறிவிச்ச அந்த சமூக நீதி திட்டங்களை கொண்டு போய் தான் நீங்க வந்து பிரச்சாரமா மாத்தி டெல்லியில வாக்கு கேட்குறீங்க.
ம்.
அப்புறம் நீங்க சொல்ற குற்றச்சாட்டு எப்படி முரணா தெரியலையா அப்படின்ற கேள்வி எழுதலையாங்க?
ம். ஆமாம். அதே மாதிரி அழகு, மகாராஷ்டிராவில் இப்போ தானே தேர்தலெல்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு இந்த குடுக்கல் வாங்கல் பிக்கல் புடுங்கல்லாம் சரி பண்ணி அவங்கவுங்களுக்கு பொறுப்பு கொடுத்து வச்சுருக்காங்க.
ம். ஆமா. ம். ம்.
முதல்வர், துணை முதல்வர், முதல்வராக இருந்தவரை துணை முதல்வர் ஆக்கி விட்டு துணை முதல்வராக இருந்த ஃபட்னாவிஸை முதல்வராக்கி இப்படிலாம் போயிட்டுருக்கு இல்லையா?
ஆமா. ம். ம். ம்.
இதில் ஒரு அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் முன் வச்சிருக்காங்க.
ம்.
ஏக்நாத் ஷிண்டே இருக்கார்ல தற்போதைய துணை முதல்வர், அவரது வீட்டில் ஒரு பெரிய அளவில் யாகம் நடந்து உயிர் பலி கொடுக்கப்பட்டு அந்த உடல் அதாவது தரைக்கடியில் புதைக்கப்பட்டிருக்கு, பில்லி சுனியெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு.
துணை முதல்வர். ம். ம்.
அது அரசு பங்களான்னு வேற சொல்கிறாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குதே.
ஆமா. இதுல இந்த குற்றச்சாட்டு யார் முன் வச்சிருக்காங்க அப்படின்னா, உத்தவ் தாக்கரே சிவசேனா இருக்காங்க இல்லையா, அந்த சிவசேனாவை சேர்ந்த சஞ்சய் ராவத்தை குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
ம். ஓ, அங்கேருந்து பிரிஞ்சு வந்தவர் தான் ஏக்நாத் ஷிண்டே.
ஆமா ஆமா ஆமா.
பழி வாங்கணுங்கிற நோக்கத்தில் கூட சொல்லலாம் இல்லையா?
என்ன விவகாரம் அப்படின்னா, அதாவது அந்த வர்சான்னு சொல்லிட்டு ஒரு வீடு இருக்கு. அதுதான் வந்து மகாராஷ்டிரா முதல்வர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அரசு பங்களா. அந்த வர்சா பங்களா அங்கதான் வந்து சிஎம் எல்லாம் அங்கதான் ஸ்டே பண்ணுவாங்க.
ம். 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 சரி. ஆ.
அஃபீஷியலா இருக்கிறவங்க அங்கதான் தங்குவாங்க.
ம்.
இப்போ என்ன விவகாரம் அப்படின்னா, இப்போ சமீபத்துல தேவேந்திர ஃபட்னாவிஸ் சிஎம்மா வந்தார் இல்லையா?
ம்.
ஆனா தேவேந்திர ஃபட்னாவிஸ் இன்னும் அந்த வீட்டுக்கு குடி போகல.
ஏன்?
என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சிஎம்மா இருந்த இப்போ டெப்டி சிஎம்மா இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே இன்னொன்று வீட்டில் இருக்கார்.
ம். ம்.
இன்னும் அந்த வர்சா வீட்டில் தான் இருக்கார்.
ஓ.
ஆக்சுவலாக வந்து இப்போ இவர் டெபுட்டி சிஎம் ஆனதுக்கப்புறம் தேவேந்திர ஃபட்னாவிஸுக்கு வழி விட்டுட்டு அந்த வீட்டை காலி பண்ணியிருக்கணும்.
ஆமாம்.
ஆனால் தேவேந்திர ஃபட்னாவிஸும் அங்கே போயிட்டு குடியேறல, இவரும் காலி பண்ணாம அந்த வீட்டிலே குடியிருக்கார்.
ம். ம்.
இந்த ஒரு விவகாரம் சர்ச்சையானதுக்கப்புறம் இது குறித்து சஞ்சய் ராவத் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த முதல்வர் ரேஸ் இருந்தது இல்லையா, இந்த சமீபத்த தேர்தலில் வந்து முதல்வர் ரேஸ் கடுமையா போயிட்டு இருக்கிற சமயத்துல ஏக்நாத் ஷிண்டே வந்து அவரோட வீட்டுல வந்து ஒரு யாகத்தை பண்ணியிருக்காரு, பில்லி சூனியத்தை பண்ணியிருக்காரு.
ஆமாம். ம்.
எப்படி அப்படின்னா, ஒரு எரும மாட்டை வந்து அவர் வீட்டுல பலி கொடுத்து அந்த அரசாங்க வீட்டுல வந்து புதைச்சிருக்காரு.
ம்.
எதுக்காக அப்படின்னா, எப்படியாச்சும் முதல்வரா வந்துடணும் அப்படின்ற ஒரு போட்டியில வந்து இந்த மாதிரி யாகங்கள்லாம் பண்ணி அங்க வந்து எரும மாட்டோட உடலை வந்து புதைச்சிருக்காரு.
ம். ம்.
இதனாலதான் தேவேந்திர ஃபட்னாவிஸ் இன்னமும் அந்த வீட்டுக்கு போகாம இருக்காரு அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து சஞ்சய் ராவத் முன்வைக்கிறார்.
ம்.
ம்.
இல்லை, எனக்கு இந்த இடத்துலயே இவங்க கோமாதான்னு சொல்கிற பசுவை கொன்னா அது தப்பு, ஆனால் எருமை மாட்டை கொல்லாமா?
ம்.
அதே அது அதனுடைய இது தானே இதுவும், எருமை மாடும் மாடு இனம் தானே அதுவும்.
இல்ல, அது வந்து அவங்களுக்கு செட் ஆகாதுல்ல. ஏங்க அப்படி பார்த்தா நீங்க பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றதே ஹிந்துக்கள் தான்.
அதிக அளவில் இந்தியாவில் தான் நடக்குது.
ஆமா, இந்தியாவில் அதிக, ஆமா, பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றது ஹிந்துக்கள் தான் எக்ஸ்போர்ட் பண்றாங்க.
ம். இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிறாங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. பசுமாட்டை கொன்னா பாவம், எருமை மாட்டை கொன்னா பாவம் இல்லை, அது யாகம் அப்படிங்கிறாங்க.
ஆமா.
ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
இல்ல, மோஸ்ட்லி இந்துத்துவ அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கும், வெளியில ஒரு ஸ்டாண்ட் இருக்கும். அதெல்லாம் டெய்லி பாக்குறதானே நம்ம.
ம். ம். ம்.
அந்த ஒரு இதுல தான் இவர் யாகம் பண்ணி எரும மாடை வந்து புதைச்சிருக்கிறதா சஞ்சய் ராவத் வெளில சொல்றார்.
பயங்கரமாக இருக்குது, வீட்டுக்குள்ளே போச்சு.
இது இந்தியா முழுக்கவே பெரிய பரபரப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் தேவேந்திர ஃபட்னாவிஸ்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க, எதுக்காக நீங்க இன்னும் அந்த வீட்டுக்கு போகாம இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த வீட்டுக்கு போயிருக்கணும், அந்த வீட்டுல வந்து கட்டட வேலைப்பாடுகள் கொஞ்சம் போயிட்டு இருக்கு, அதுவும் இல்லாம என்னோட பொண்ணு வந்து இப்போ 10th படிச்சுட்டு இருக்காங்க, இங்க இருக்கக்கூடிய பக்கத்துல படிச்சுட்டு இருக்கிறதுனால என்னால நான் வந்து உடனே அங்க ரீலோகேட் பண்ண முடியாது, அதனால உங்க 10th முடிச்சதுக்கு அப்புறமும் அங்க நடக்கக்கூடிய கட்டட வேலைப்பாடுகள் முடிச்சதுக்கு அப்புறமும் நான் அந்த வீட்டுக்கு போலான் இருக்கேன் அப்படின்ற ஒரு தகவலை பகிர்ந்துட்டு, இந்த மாதிரி அவர் மறுப்பு தெரிவிச்சிருக்கார்.
ம். ம். ம்.
சஞ்சய் ராவத் சொல்ற மாதிரி அங்க வந்து எரும மாடு உடம்பு இருக்க போய் தான் நான் வந்து அங்க போகாம இருக்கிறதெல்லாம் பொய்யான செய்தி தான், நான் நிச்சயமா கூடி சீக்கிரம் அந்த வீட்டுல வந்து குடிபெயர்வேன் அப்படின்ற தகவல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த
பாபநாசம், திருஷ்யம் இந்த மாதிரிலாம் இருக்குது. இது புதைச்சி கட்டடம் கட்டி மேலேயே இருக்கிறதெல்லாம் திகிலாக தான் இருக்குது இந்த ஸ்டோரி கேட்குறப்ப.
<laughs> பிருத்திவி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக பாஜகவினர் வந்து தேடி வந்து சர்ச்சையில மாட்டுறாங்கன்னே தெரியல.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சர்ச்சை என்பது தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அந்த சர்ச்சைகள் எல்லாமே கட்சிக்கு எதிராக போயிட்டு இருக்கிறது அவங்களுக்கு தெரியுதா தெரியாம இருக்காங்களான்னு பெரிய கேள்விக்குறிதான்.
ம்.
இப்போ அந்த உத்தரப்பிரதேசல வந்து மகா கும்பமேளா போயிட்டு இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து கோடிக்கணக்கான மக்கள்லாம் அங்கே போயிட்டு அந்த நீர்ல வந்து புனித நீர் ஆடுறது எல்லாமே வழக்கமாக பார்த்துட்டு இருக்கோம் டெய்லி.
ஆமாம். ம். ம்.
இன்னைக்கு கூட பிரதமர் மோடி அங்கே போயிட்டு புனித நீர்லாம் ஆடினார், அதெல்லாம் பார்த்தோம். இப்போ சமீபத்தில் பாஜக எம்பியும் நடிகையுமான ஹேமமாலினி ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. என்ன கமெண்ட் அப்படின்னா, அவங்களும் கும்பமேளா போயிட்டு வந்திருந்தாங்க.
ம். சரி.
அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதாவது சமீபத்தில் இந்தியாவே அதிர்ச்சி அடைந்த சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த கும்பமேளால கூட்ட நெரிசலின் காரணமாக 30 பேர் இறந்து போனாங்க இல்லையா, அது வந்து அங்க இருக்கக்கூடிய பாஜக அரசுக்கு எதிராக திரும்பிச்சு.
ம்.
ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பாஜக அரசு தொடர்ந்து விஐபிகளுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க, அதனாலதான் வந்து கூட்ட நெரிசல்ல இவ்வளவு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற சம்பவங்கள்லாம் அப்படின்ற குற்றச்சாட்டுல எதிர்கட்சிகள் முன் வச்சாங்க. ஆனா இந்த ஒரு சம்பவத்திற்கு பதிலளித்த ஹேமமாலினி என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க, இது 30 பேர் இறந்தது பெரிய விஷயம் கிடையாது, ஆமா அதை யாரோ பெருசு பண்ணிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுறாங்க.
ம். பெரிய விஷயம் இல்லை. ம். ஓஹோ!
இப்போ இவங்க சொன்ன கருத்து வந்து இவங்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்கு. ஏன்னா இப்படி ஒரு மகா கும்பமேளா விழா நடக்கும்னு சொல்லிட்டு முன்னாடியே தெரியும். 30 பேரோ 300 பேரோ உயிர் தான் எல்லாமே.
ஆமாம், இங்கே 5 பேர் இந்த இது பண்ணாங்கல்ல, விமானப்படை சாகசம் நடந்துச்சுல்ல சென்னையில், அதில் ஒரு 5-6 பேர் இறந்தாங்க.
ம் ம் ம்
அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குனாங்க. அது வந்து அதுவும் வந்து விமர்சிக்கப்பட வேண்டிய விஷயம்தான்.
ஆமா கண்டிப்பா. ஏன்னா அது தமிழக அரசு வந்து கரெக்டா பண்ணியிருக்கணும்.
பண்ணியிருக்கணும்.
ஏன்னா பீச்சில் வந்து அது ஃபுல்லா அப்போ வந்து வெயில் காலம் அப்படின்றதுனால இதெல்லாம் ஏற்படும் அப்படின்ற எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துருந்துருக்கணும்.
ஆமாம், அதற்கான விளக்கமும் அரசு கொடுத்துச்சு, வருத்தமும் தெரிவிச்சிச்சு இல்லையா?
ஆ ஆமா.
இதில் இப்போ இவங்க சொல்லக்கூடிய பதில் இருக்குல்ல, 30 பேர் இறந்த இடத்துல வந்து இவங்க இப்படி ஒரு பேச்சு பேசுறதுங்கிறது இறந்த குடும்பத்தை மட்டும் இல்லை, அந்த விழாவுக்கு போனவங்களே அவமதிக்கிற வகையில் தானே இருக்குது.
ம் ம் பெருசு இல்ல. ம் ஆமா ஆமா.
அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் தேர்தல் போயிட்டு இருக்கு இல்லையா?
ம் ம் ஆமா
இப்போ இடைத்தேர்தல் நடக்குது, 8ஆம் தேதி ரிசல்ட் வந்துடும்.
ஆமா.
அதில் பாஜக எம்எல்ஏ ஒருத்தவங்க பொன்மொழிகள் உதிர்த்திருக்காங்க.
ம்
அதுதான் வந்து பெரிய அளவில் இப்போ பேசுபொருளாயிட்டு வருது.
ம்
மொடக்குறிச்சி எம்எல்ஏ இருக்கக்கூடிய சரஸ்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து இந்த எலெக்ஷனே வேணாங்கிறது எதுக்கு தான், மக்கள் ஒன்றும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்து வாக்களிக்கலை, வேண்டா வெறுப்பாக தான் வாக்களிக்கிறாங்க, ஒரு உணர்வோடு வந்து வாக்களிக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு அதை கடந்து போகிறாங்க.
ம் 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 ம்
ஏன்னா அவங்க அது வந்து அவ்வளோ அதிருப்தியான ஒன்றா பார்க்குறாங்க அந்த தேர்தலை.
ஆமா, அவங்களுக்கு என்ன இடைத்தேர்தலே தேவையில்ல, இதனால தான் நாங்கள் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரோம் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சுங்க. ம்.
ஆனால் அந்த வாதம் வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்னு தெரியல. ஏன்னா இடைத்தேர்தல் என்பது ஒரு இடத்துல ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ சப்போஸ் வந்து உங்களுக்கு எதனா நேர்ந்துச்சு இல்லை அப்படின்னா ராஜினாமா பண்ற சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா அந்த மக்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் ஒன்றும் இல்லை, அதுக்காக தான் இடைத்தேர்தல் வைக்கிறது.
ம். ஆமாம்.
இப்போ ஈரோடு கிழக்குலேயே வந்து எதுக்காக இடைத்தேர்தல் வந்துச்சு?
ம்.
இளங்கோவன் இறந்து போனதுக்கப்புறம் இடைத்தேர்தல் வந்திருக்கு. நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்ததுக்கப்புறம் ராஜினாமா யாரும் பண்ண மாட்டாங்களா?
ஆமாம்.
சப்போஸ் ராஜினாமா பண்ணதுக்கப்புறம் அந்த ஒரு குறிப்பிட்ட தொகுதி மக்களுக்கு என்ன ரெப்ரசன்டேஷன் கொடுப்பீங்க? தேர்தலே வர, ஆமா, டைரக்டா கவர்னர் ஆட்சி போல தேர்தல் நடத்த மாட்டாங்க போல இவங்க சொல்ற கருத்தை பார்த்தா.
ஜனாதிபதியாக இருப்பார். ஆமாம். இருக்கும். ஆமாம்.
இப்போ திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்பது வந்திருக்கு. ஏன்னா தொடர்ந்து இந்த கள்ளச்சாராய விவகாரம் இருக்கு இல்லையா?
ம்.
இப்போ கள்ளக்குறிச்சியில கூட கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்தாங்க. இந்த ஒரு விஷயம் என்பது திமுக அரசுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தினது. ஏன்னா அங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை. ஏன்னா ஒரு மலையில தொடர்ந்து அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சறதுக்கு எப்படி இந்த அரசு அனுமதிக்குது, அரசுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் தொடர்ந்து முன் வச்சுற சமயத்துல தான் இன்னைக்கு இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஆமாம்.
என்ன அப்படின்னா, தமிழக அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் இருக்கும் இல்லையா, அந்த டாஸ்மாக்லயே வந்து கள்ளச்சாராயத்தை விற்பனை பண்ணியிருக்காங்க.
ம்.
எங்க அப்படின்னா சேலம் மாவட்டத்துல.
ஓ.
இந்த விற்பனைக்கு பின்னாடி திமுக நிர்வாகி இருக்காரு.
ம்.
திமுக நிர்வாகி வந்து போலீஸ்காரங்களுக்கு பணம் கொடுத்து இந்த மாதிரி டாஸ்மாக்லேயே வந்து, அதாவது அரசு நடத்தக்கூடிய டாஸ்மாக்லேயே வந்து கள்ளச்சாராயத்தை ஓப்பனா விற்பனை பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு.
ஓஹோ.
திமுக அரசு இன்னுமே கவனிக்காம இருக்கிறது பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு.
முதல்வர் சொன்னார், நீங்கள் எப்போ என்ன பண்ணுறீங்கன்னு தெரில, தூங்கி எந்திரிக்கப்ப எனக்கு பதட்டத்தோடு தான் எந்திரிக்கிறேன் அப்படின்னாரு.
ம். ஆமா.
இவங்க இந்த மாதிரி தொடர்ந்து திமுக பெயரிலான செய்திகள் வெளிவருதுங்கிறது ஆளுங்கட்சிக்கு மட்டும் இல்லை, பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படும் தொண்டர்களுக்கு மத்தியிலையும்.
ம். ஆமா. நிச்சயமா இப்போ இந்த நீங்க வேங்கைவயல் விவகாரத்தை எடுத்துக்கோங்க, கள்ளக்குறிச்சி இந்த கள்ளச்சாராய மரணங்கள் எடுத்துக்கோங்க, எல்லாமே வந்து திமுக அரசுக்கு பெரிய நெருக்கடி தான் ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
அந்த வரிசையில தான் இந்த சம்பவம் இணைஞ்சிருக்குன்னு சொல்லணும்.
இந்த மாதிரி அழகு இந்த நிகழ்ச்சியினுடைய கடைசி பகுதியான வினோத செய்திகள் இப்படிமா நடக்கும் அப்படிங்கிறது, உண்மையிலேயே இப்படி நடக்குமா அப்படிங்கிறதும் நம்ம நிறைய அது வந்துடுது.
ம். ஆமா, ஆமா. ம். இது இதுவும் சீனா தானே?
இந்த இதுவும் சீனா தான், நீங்கள் இது டவுட்டே வேணாம்.
ம், ம். ம்.
ஏன்னா சீனாக்காரங்களால் மட்டும்தான் அப்படிலாம் சிந்திக்க முடியுது.
ம், ம்.
அதனால தான் அவங்க சீனாக்காரனாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதாவது காதலிக்கு ஒருத்தர் கிஃப்ட் கொடுக்குறாரு.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான கிஃப்ட் கொடுப்பாங்க.
ஆமா.
அப்படி சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் வந்து தனது காதலிக்கு கேக்கு வாங்கி கொடுக்குறாரு.
ம். ம்.
வாவ், கேக்கா, அந்த கேக்கு எனக்கு பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஆசையாக வாயில வச்சு சாப்பிட்ருக்கு.
ம்.
2 கடி தான் கடிச்சிருக்கு, 3வது கடியில் நர நரன்னு இருக்குது வாயில்.
ம், ம்.
என்னப்பா அது நர நரங்குதுன்னு எடுத்து பார்த்தா திடீர்னு தங்க மோதிரம் வந்து உழுவுது.
ஆ.
கேட்குது, இதைத்தான் உன் சர்ப்ரைஸா சொல்கிறது இல்லை நீ அப்படின்னுச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆ.
உடனே அந்த பையன், இல்லை இல்லை உனக்காக தான் நான் ஆசையாக வாங்கி சர்ப்ரைஸ் பண்ணி வச்சுருந்தேன், நீ இதை பிச்சு சாப்பிடுன்னு நினச்சேன், அது அந்த கரெக்டாக அந்த பார்ட் அப்படியே உடச்சி வாயில் போட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஓஹோ! ஆ. ஆ. ஓ! ப்ரொபோஸ் பண்றதுக்காக மோதிரத்த கேக்குள்ள வச்சிருக்காரு.
ஆமாம், கொஞ்சம் கரணம் தப்புனா மரணம்டா அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு உயிர் பிழைச்சி உட்காந்துருந்துருக்கு.
ஆமா. ஆமா. ம்.
இதே மாதிரி நாளைக்கும் பல்வேறு செய்திகளோடு சந்திக்கலாம் அழகு. நன்றி.
தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி. நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.